மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி கட்சிகள் திராவிடர் கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சியை சார்ந்த அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, கழகத்துடைய மூத்த பெரிய பெரியோர்களே, முன்னோடிகளே, இங்கு ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய என் அருமை தாய்மார்களே, அக்காக்களே, அம்மாக்களே, பாட்டிகளே, தங்கைகளே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல இந்த ஸ்ரீரங்கம் பகுதியில இவ்வளவு சிறப்பான, எழுச்சியான, ஆரவாரமான, உற்சாகமான, சிரிச்ச முகத்துடன் அந்த வரவேற்பை கொடுத்த உங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய நன்றியை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இங்க வந்து உங்களை எல்லாம் சந்திச்சு நம்முடைய நம்முடைய வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் என் சகோதரர் திரு துரை வைகோ அவர்களுக்கு தீப்பெட்டி சின்னத்துல வாக்கு கேட்கலான்னு நான் வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்த பிறகுதான் தெரியுது, என்னை விட மிக ஆர்வத்தோடு எழுச்சியோடு நீங்க அவரை தீப்பெட்டி தீப்பெட்டி சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வெற்றியை பெற்று அவரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப போறதை நீங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க. கரெக்டா? முடிவு செஞ்சுட்டீங்களா? என்ன சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? தீப்பெட்டி சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்களுக்கு தெரியும் தேர்தல் தேதி. அன்னைக்கு வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா உங்க கண்ண தெரிய போறது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ரெண்டு விஷயம் மட்டும்தான் தெரியணும். ஒண்ணு, நம்முடைய வெற்றி வேட்பாளரோட பேர். அவரோட பேரு வாக்குப்பெட்டியில அஞ்சாவது இடத்துல இருக்கும். அதே போல் திருவானைக்காவல் பகுதி மக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சிருக்கிறேன், வந்திருக்கிறீங்க அங்கிருந்து. அவருடைய கழக வே நம்முடைய கட்சி கூட்டணி கட்சி வேட்பாளர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி வேட்பாளர் திரு துரை வைகோ அவரோட பெயரு வாக்குச்சாவடி வாக்குச்சாவடி அந்த பெட்டியில வாக்குப்பெட்டியில வந்து ஐந்தாவது இடத்துல இருக்கும். ஐந்தாவது இடத்துல அவரோட பெயர் துரை வைகோன்னு இருக்கும். அதுக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் தீப்பெட்டி சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு நீல நிற பட்டன் இருக்கும். அந்த பட்டன்ல நீங்க போடுறீங்கல்ல ஓட்டு, அந்த ஒரு ஒரு ஓட்டும் மோடிக்கு வைக்கிற வேட்டுக்கு சமம். வச்சிருவீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? நம்பலாமா? சென்ற முறை நம்முடைய கழக கூட்டணி வேட்பாளர் அவர்கள் கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்தீங்க சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நாடாளுமன்ற தேர்தலில். ஆனா இந்த முறை அந்த வாக்கு வித்தியாசம் அதை விட அதிகமா இருக்கணும்னு நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கிறேன். நீங்க இதே எழுச்சியோடு, இதே உணர்வோடு, இதே ஆர்வத்தோடு, இதே உற்சாகத்தோடு அடுத்த பதிமூணே நாட்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டீங்கன்னா நிச்சயம் ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல திரு சகோதரர் துரை வைகோ அவர்களை நீங்க வெற்றி பெற செய்ய வேண்டும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? நம்பலாமா?
அப் நான் இங்க நான் உங்க இந்த இடத்துல ஒரே ஒரு வாக்குறுதி மட்டும் கொடுக்குறேன். ஒரே ஒரு வாக்குறுதி, நிச்சயம் நான் வாக்குறுதி கொடுத்தா செஞ்சு செஞ்சு காட்டுவேன். நீங்க மட்டும் திரு துரை வைகோ அவர்களை அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு எதிர்த்து எந்த கொம்ப நின்னாலும் யார் போட்டியிட்டாலும் டெபாசிட் போற அளவுக்கு இவரை வெற்றி பெற வச்சீங்கன்னா, நான் மாசம் ரெண்டு முறை நான் அடிக்கடி திருச்சி மாவட்டத்துக்கு வருகை தருவேன், நிறைய நிகழ்ச்சிகளுக்கு வருகை தந்திருக்கேன். ஆனா நீங்க வெற்றி பெற வச்சீங்கன்னா, குறைந்தது அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சீங்கன்னா, நான் மாசம் ரெண்டு முறை இந்த திருச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு வருகை தந்து உங்களுடைய வேட்பாளர், உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து, உங்களுடைய மாவட்ட அமைச்சரோடு சேர்ந்து இந்த பகுதிக்கு, திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதிக்கு என்னென்ன வசதிகள் தேவையோ, உங்களுடைய என்னென்ன தேவைகளோ அத்தனை தேவைகளையோ முதலமைச்சர்கிட்ட சொல்லி கண்டிப்பா அத்தனையும் நூறு சதவீதம் பூர்த்தி செய்வதற்கான நடவடிக்கை நான் எடுப்பேன். நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன், தாய்மார்கள்கிட்ட நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன். நான் சொன்னா சொன்ன சொல்ல காப்பாத்துவேன். நான் கலைஞர் பேரன், சொல்றதை தான் செய்வேன், நிச்சயமா செய்வேன். இப்போ இப்போ நீங்க எனக்கு வாக்குறுதி கொடுக்கணும். கொடுங்க, வாக்குறுதி கொடுங்க. ஜெயிக்க வச்சிருவீங்களா? வாக்கு வித்தியாசம் அஞ்சு லட்சத்துக்கு குறையக்கூடாது. அஞ்சு லட்சத்துக்கு மேலதான் இருக்கணும். நாலாம் தேதி காலையில நான் தொலைக்காட்சியில பார்த்துக்கிட்டே இருப்பேன், வாக்கு எண்ணிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அந்த அஞ்சு லட்சத்தை நீங்க தாண்டலைன்னா என்ன நீங்க சொல்ற, நான் எப்படி கலைஞர் பேரை சொன்ன சொல்ல காப்பாத்துவனோ அதே மாதிரி நீங்க அத்தனை பேருமே கலைஞருடைய பேரன்கள் தான். நீங்க அத்தனை பேரும் பெரியாருடைய பேரன்கள் தான். நீங்க அத்தனை பேரும் பேரங்கள் அண்ணாவுடைய பேரன்கள் தான். நாம் அத்தனை பேரும் கொள்கை பேரன்கள், லட்சிய பேரன்கள். நமக்கு இருக்க இப்போ ஒரே கொள்கை, ஒரே லட்சியம், நாம ஜெயிச்சாகணும். நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இந்தியா கூட்டணி ஜெயிச்சாகணும். ஒன்றிய பாசிச பாஜக அரச ஓட ஓட விரட்டி அடிக்கணும். செய்வீங்களா? சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலேயே செஞ்சோம். கிட்டத்தட்ட நாற்பது தொகுதியில, புதுச்சேரி தமிழ்நாடு நாற்பது தொகுதியில முப்பத்தொன்பது தொகுதி ஜெயிச்சோம். ஆனா இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு காட்டணும். அதுல முதல் நம்முடைய தலைவர் அவர்கள் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சதே இந்த திருச்சி தொகுதியில தான். முதல் பிரச்சாரமே இந்த திருச்சி பெரம்பலூர் தொகுதியில ஆரம்பிச்சாங்க. எனவே அதிகமான வாக்கு வித்தியாசத்தில், தமிழ்நாட்டிலே அதிகமான வாக்கு வித்தியாசம் நம்முடைய திருச்சி தொகுதியாக இருக்கணும்னு நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கழக வேட்பாளர் அண்ணன் பழனியாண்டி அவர்களுக்காக நான் பிரச்சாரத்துக்கு வந்ததுன்னு உங்களையா உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உங்களை எல்லாம் வேண்டுகோள் வச்சேன். அப்போ நம்முடைய அண்ணன் பழனியாண்டி அவர்களை கிட்டத்தட்ட இருபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சு அவரை சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சிங்க. அதற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல நம்மளோட ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு இந்த மூன்றே வருடங்கள்ல நாம செஞ்சிருக்கக்கூடிய சில பணிகள், அதை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன்.
ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு உட்பட்ட மணப்பாறை ஒன்றியத்தில் ரூபாய் இருநூறு கோடி ரூபாய் செலவில் சிப்காட் தொழிற்பாட்டை தொழிற்பேட்டை அமைக்கப்பட்டுள்ளது. ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் காவேரி பா பாலத்தில் பராமரிப்பு பணிகள் செய்து புதுப்பிக்கப்பட்டுள்ளது. அந்தநல்லூர் ஒன்றியம் பெட்டவாய் தலையில காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் ரூபாய் மூணு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் முடிக்கப்பட்டு இப்போது மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் முதலமைச்சருடைய கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழே சுமார் இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு சாலைகள் நாற்பத்தி ரெண்டு புதிய சாலைகள் புனரமைக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் நாம செஞ்சிருக்கக்கூடிய பணிகள். இப்போ இந்த நேரத்தில் நம்முடைய இந்த தொகுதிக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை மட்டும் குறிப்பிட விரும்புகின்றேன். நம்ம தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி மட்டும் கூற விரும்புகின்றேன். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தல் முழுதும் தேர்தல் அறிக்கையை வெளியிடுவார். வெளியிட்டு என்னம்மா நீ பேசணுமா, என்னாச்சு சொல்லுமா, நான் பேசி முடிச்சோன்னே பேசுறீங்களா? பேசி முடிச்சோன்னே நாங்க கலைஞர் அவர்கள் எப்பவுமே சொல்லுவார், தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்வதை செய்வோம், செய்வதை தான் தான் சொல்லுவோம்னு செஞ்சு காட்டினவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில வந்த நம்முடைய தலைவர் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களும் சொல்வதைத்தான் செய்வார், செய்வதைத்தான் சொல்வார். அப்படி சில வாக்குறுதிகளை இந்த தொகுதிக்கு கொடுத்திருக்கிறார். ரூபாய் நூத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் புதிய காவேரி பாலம் கட்டும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். பதினோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைய உள்ள திருவரங்கம் பேருந்து நிலைய பணிகள் முடிக்கப்பட்டு விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். அந்தநல்லூர் மற்றும் மணிகண்டம் ஒன்றியங்கள் பயன்பெறுகின்ற வகையில நூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் கூட்டு குடிநீர் திட்டம் விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். இதெல்லாம் நம்முடைய தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் தேர்தல் வாக்குறுதிகள். இதெல்லாம் செய்வாரா செய்ய மாட்டாருன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? நிச்சயம் தலைவர் செய்வார் நம்பிக்கை இருக்குல்ல? அதற்கு சில உதாரணங்களை மட்டும் நான் இங்க சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நம்முடைய தலைவர் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சரானார். தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிச்சு மக்களுடைய ஆதரவை பெற்று முதலமைச்சரானார். யாருடைய காலையும் விழுந்து, யார் தவழ்ந்து போய் யாருடைய காலையும் பிடிச்சு முதலமைச்சராகல நம்முடைய கழக தலைவர் அவர்கள். உங்களுக்கு நான் யாரை சொல்றேன்னு தெரியுது இல்ல? ம். அப்படிப்பட்ட தலைவர் அவர்கள் சொன்ன வாக்குறுதியில முதல் வாக்குறுதி என்ன சொன்னாரு? முதலமைச்சராகி முதல் கையெழுத்து என்ன போட்டாரு? இங்க எத்தனை மகளிர் வந்திருக்கீங்க உங்களுக்கு தெரியும். மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரா இல்லையாமா? உபயோகப்படுத்துறீங்களா இல்லையா? அந்த பிங்க் பஸ், இந்த இது வரைக்கும் அந்த பிங்க் பஸ்ல மட்டும், அதாவது மகளிர் வந்து ஆண்கள் மகளிர் கிட்ட தான் கத்துக்கணும் ஒரு திட்டத்தை எவ்வளவு தூரம் அதிகமா உபயோகப்படுத்தணும் அப்படின்னு மகளிர் கிட்ட தான் கத்துக்கணும். ஏன் தெரியுமா சொல்றேன்? இது வரைக்கும் அந்த மகளிருக்கு மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி இருக்குல்ல, பிங்க் பஸ் இருக்குல்ல, அதுல எத்தனை பயணங்கள் தெரியுமா மேற்கொண்டிருக்கிறீங்க தமிழ்நாடு முழுக்க? நானூத்தி அறுபது கோடி பயணங்கள், நானூத்தி அறுபது கோடி முறை பயணம் செஞ்சிருக்கிறீங்க. அது குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்முடைய திருச்சி மாவட்டத்துல மட்டும் திருச்சி மாவட்டத்தில் மட்டும் விடியல் பயணம், அதாவது இந்த பிங்க் பஸ் மூலமாக கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் மகளிர் அதுல பயணம் மேற்கொண்டிருக்கிறீங்க. திருச்சி மாவட்டத்தில் மட்டும் இருபத்தி ஓரு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் முறை பயணம் மேற்கொண்டிருக்கிறீங்க. இப்போ நம்முடைய மகளிர்லாம் அது வந்து மகளிர் பஸ், பிங்க் பஸ்லாம் கூப்பிடுறது இல்ல, நம்முடைய தலைவர் பேரை சொல்லி தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த திட்டம் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. இப்போ இந்த திட்டத்தை பக்கத்து மாநிலம் கர்நாடகா மாநிலத்துல விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. அதே போல புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டமா, இங்க ஆண்களுக்கு ஆண்களை விட அதிகமா பெண்கள் வந்திருக்கீங்க. ஆண்களுக்கு சரிசமமா இல்ல, ஆண்களை விட அதிகமா மகளிர் வந்திருக்கீங்க. ஒரு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்கம்மா, நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாது. வீட்டை விட்டு வெளில வர்றதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது, படிக்கிறதுக்கு உரிமை கிடையாது, உங்களுடைய கணவரை தவிர வேற யார்கிட்ட பேசுறதுக்கு கூட உங்களுக்கு உரிமை கிடையாது. இன்னும் சொல்லட்டுமா, நீங்க இப்ப மேலாடை போட்டிருக்கீங்கல்ல, மேலாடை அணிவதற்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. ஆனா இதையெல்லாம் உடைச்சு பெண்கள் விடுதலைக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தொண்ணூத்தி ஏழு வயசு வரைக்கும் வாழ்ந்தவர் தான், போராடியவர் தான், பெண்கள் விடுதலைக்காக போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அதே மாதிரி பெண்களுக்காக பல திட்டங்களை கொண்டு வந்தவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுத்தவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவரோட வழியில நம்முடைய தலைவர் அவர்கள் பெண்கள் படிக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும், பள்ளிக்கூடத்துக்கு போனா மட்டும் பத்தாது, பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு காலேஜுக்கு போகணும், கல்லூரி படிக்கணும், மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்னு பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாருமா. அதாவது அரசு பள்ளியில பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு மேற்கல்வி படிக்கணும்னா காலேஜில் போய் சேர்ந்தா அது எந்த கல்லூரியா இருந்தாலும் சரி, அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி, பிரைவேட் காலேஜா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை அவங்களுடைய பேங்க்ல வைப்பு நிதி வைக்கப்படுகின்றது. இப்படி கிட்டத்தட்ட இந்த இரண்டு வருஷத்துல மட்டும் மூன்று லட்சம் மாணவிகள் படிச்சிருக்கிறாங்க. அப்படி பார்த்தா அந்த புதுமை புதுமை பெண் திட்டத்தின் கீழே இந்த திருச்சி மாவட்டத்துல கிட்டத்தட்ட பத்தாயிரம் மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க இந்த திட்டத்தின் மூலம். இப்போ தலைவர் அவர்கள் மாணவர்களுக்கும் அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். பேரு தமிழ் புதல்வன் திட்டம். மாணவர்களும் அரசு பள்ளியில படிச்சு காலேஜுக்கு போனா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வைப்பு நிதி வச்சு கொண்டு வந்திருக்கிறார். இதற்கு மேல இன்னொரு திட்டமா, இது நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொன்னாத ஒரு திட்டம். நாம காலையில சீக்கிரம் எந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள் இருக்காங்க. காலைல ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள் இருக்காங்க. அவங்க வீட்டுல குழந்தைக்கு காலையில சமைச்சு சமைக்கிறதுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு நேரம் இருக்காது. என்ன பண்ணுவாங்க, காலைல எந்திரிச்ச உடனே நீ ஸ்கூலுக்கு போ, மதிய உணவு திட்டம் இருக்கு, அதுல சாப்பிட்டுக்கோ அப்படின்னு அனுப்பிச்சிருவாங்க. ஆனா அனுப்பிச்சிட்டு பெற்றோர்கள் அதே நினைப்புல இருப்பாங்க, குழந்தை நினைப்புல தான் இருப்பாங்க. போனானே சாப்பிட்டானா, வெறும் வயிற்றுல இருப்பானே, படிச்சானா, கிளாஸ் ரூமுக்கு போனானா, தூங்கிட்டானா அப்படின்னு அதே நினைப்புல இருப்பாங்க. அதை போக்குறதுக்காக நம்முடைய தலைவர் கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். ஒன்னாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கும் தினமும் காலையில பள்ளிக்கூடத்துக்கு போனா முதல்ல தரமான உணவு, அதன் பிறகுதான் கல்வி. இப்போ இந்த திட்டத்தை தெலுங்கானா, கர்நாடகா மாநிலங்கள்ல விரிவுபடுத்திருக்கிறாங்க. எல்லாரும் கேட்கிறாங்கல்ல, திராவிட மாடல் அரசுனா என்னன்னு. இதுதான் திராவிட மாடல் அரசு. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய திட்டம் தான் திராவிட மாடல் அரசு திட்டம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். நீங்க தெலுங்கானா, கர்நாடகா விட்டுருங்க, நீங்க ரெண்டு நாளுக்கு முன்பு பேப்பர்ல படிச்சிருப்பீங்க, தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க. கனடா நாட்டுல கனடா நாட்டு பிரதமர் திரு ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் நாம் அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை கனடா நாட்டில் விரிவுபடுத்தியிருக்கிறார். இதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய சாதனை. இந்த திட்டத்தின் மூலம், இந்த காலை உணவு திட்டத்தின் மூலம் இந்த திருச்சி மாவட்டத்தில் மட்டும் எத்தனை மாணவர்கள் தினம் பயன்படுறாங்க? தினமும் அறுபத்தெட்டாயிரம் மாணவர்கள் தினமும் காலையில காலையில இப்ப பெ- மா- பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க. என் குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்காரு, என் குழந்தைக்கு நான் குழந்தைய நான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சா போதும், அவனுக்கு சாப்பாடு போட்டு கல்வி கொடுக்க நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்குன்னு வாழ்த்தி பெற்றோர்கள் அனுப்புறாங்க. இதையெல்லாம் விட மிக மிக முக்கியமான திட்டம், நீங்க அத்தனை பேரும் என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். அதுதான் உடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை திட்டம் வழங்கப்படும் சொன்னார். இத்தனை பேர் மகளிர் வந்திருக்கீங்க, கை தூக்குங்க. எத்தனை பேருக்கு மகளிர் உரிமை தொகை வந்திருக்கு? கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் வந்திருக்கு. சரியா? பத்து சதவீதம் பேருக்கு வரல. நான் சொல்றேன், அது ஏன் காரணம்னு சொல்றேன். இது வந்து மிகப்பெரிய திட்டமா, கிட்டத்தட்ட இதுல விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர். இதுல நம்ம கொடுத்து வெரிஃபிகேஷன் பண்ணி சரிபார்க்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சென்ற செப்டம்பர் மாதத்திலிருந்து இந்த மாசம் வரைக்கும் எட்டு மாசம், மாசம் பதினஞ்சாம் தேதி ஆனா டான்னு உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு ஆயிரம் ரூபாய் வருதா இல்லையா? ஆ, அதுல சில பேருக்கு வரல, சில பேருக்கு வரல. நான் சொல்றேன், சில பேருக்கு அந்த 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 குறை இருக்கு. எனக்கு எனக்கு வந்துருச்சு, பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுக்கு வரல, எழுத்த வீட்டுக்கார பொண்ணுக்கு வந்துருச்சு, என் வீட்டு எ- எனக்கு வரல அப்படின்ற குறை இருக்கு. அது வெரிஃபிகேஷன் செய்து நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதிமொழி கொடுக்குறேன். ஏன்னா அந்த துறைக்கு நான் தான் அமைச்சர், நானும் நம்முடைய நிதித்துறை அமைச்சர் தான் பொறுப்பு. நான் வாக்குறுதி கொடுக்குறேன், இன்னும் ஒரு ஐந்து ஆறு மாதங்கள்ல அந்த குறைகள்லாம் சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு கண்டிப்பாக தகுதியுள்ள அந்த ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிருக்கும் கண்டிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் கண்டிப்பாக வந்து சேரும். ஏமா, முதலமைச்சர் ஏற்கனவே ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பேருக்கு கொடுக்கறதுக்கு மனசு வந்த முதலமைச்சர் இன்னொரு நாற்பது லட்சம் பேர் கொடுக்க மாட்டாரா? கண்டிப்பாக கொடுப்பார். அந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் நடக்கணும்னா நீங்க வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் தீப்பெட்டி சின்னத்துல வாக்களிச்சு சகோதரர் துரை வைகோ அவர்களை லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல, அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும். இது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம இன்னும் பல கு- தேர்தல் இருக்கையில, இந்தியா தேர்தல் இருக்கையில இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுச்சுன்னா சில வாக்குறுதிகளை கொடுத்திருக்கார் தலைவர். கேஸ் சிலிண்டர் விலை இப்போ என்னமா விலை தாய்மார்கள்? ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறு இருந்துச்சு, சரியா? ரெண்டாயிர ரெண்டாயிரத்தி பதினாலுல கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? நானூத்தி ஐம்பது ரூபா. ஏத்துனது யாரு? அதுல தெளிவா இருக்கீங்கல்ல? அதாவது பத்து வருஷத்துலமா எட்நூறு ரூபா ஏத்திட்டு இன்னைக்கு தேர்தல் வருதுன்னு ஒண்ணு உங்களை ஏமாத்தணும்னு நூறு ரூபா குறைச்சிருக்காரு. ஏத்துனது எவ்வளவு? ஏத்துனது எட்நூறு ரூபா, குறைச்சது நூறு ரூபா. ஏமாந்துடாதீங்க. திருப்பி அவர் ஒன்றிய பிரதமர் ஆனார்னா ஆக மாட்டாரு, நிச்சய வாய்ப்பு இல்லை. நீங்க விட மாட்டீங்க தெரியும். ஆனார்னா ஐநூறு ரூபா ஏத்தனாலும் ஏத்துனுவார். ஆனா நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா ஒரு ஒரு கேஸ் சிலிண்டர் விலையை ஐநூறு ரூபாய்க்கு தருவேன், ஒரு ஒரு குடும்பத்திற்கும் ஐநூறு ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கார். நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி ஒரு லிட்டர் பெட்ரோல் இப்போ இப்போ நூத்தி ஒரு லிட்டர் பெட்ரோல் இப்போ எவ்வளவு? நூத்தி முப்பதா நூத்தி மூணா? ஆனா தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், நான் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவேன் அப்படின்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். கொடுப்பார், நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி டீசல் டீசல் விலை அறுப ஒரு லிட்டர் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி எல்லாத்தையோட மிக மிக முக்கியமான திட்டம், இப்போ நம்ம நெடுஞ்சாலையில போறோம், ஹைவேஸ்ல போகும்போது ஒரு ஒரு ஆறு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டருக்கு அங்கங்க டோல் பூத் வச்சிருக்காங்க. சுங்கச்சாவடி வச்சு ஐம்பது ரூபா நூறு ரூபான்னு வசூலிக்கிறாங்க. இப்போ தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்துகளும் அகற்றப்படும், அனைத்து சுங்கச்சாவடிகளும் அகற்றப்படும் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இது நடத்து நடத்து தலைவர் பண்ணுவார், நம்பிக்கை இருக்கா? இதெல்லாம் நடக்கணும்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்க உங்க கையில தான் இருக்கு, உங்க விரல்ல தான் இருக்கு. இந்த வெற்றி உங்களுடைய விரல்ல தான் இருக்கு. நாம இந்த பக்கம் ஒரு பக்கம் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகளை சொல்றோம், என்னென்ன திட்டங்கள் பண்ண போறோம்னு சொல்றோம், தேர்தல் வாக்குறுதி சொல்றோம். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், பத்து வருஷம் ஒரு மனுஷன், பத்து வருஷம் ஒருத்தர் இந்தியாவை பிரதமரா ஆண்டார். யாரு? தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சாரா உருப்படியா? ஏதாவது செஞ்சாரா? கோவிட் நேரத்துல என்ன சொன்னாரு? ரெண்டாயிரத்தி பதினேழாம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திடீர்னு என்ன சொன்னாரு? திடீர்னு எந்திரிச்சு ஐநூறு ரூபா நோட்டு ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாதுன்னு சொன்னார். ஞாபகம் இருக்கா? அம்மா அத்தனை பேரும் ஏடிஎம் வாசல்ல நின்று, லட்சக்கணக்கான பேர் ஏடிஎம் வாசல்ல கால் கடுக்க நின்று, வெயில நின்று ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போனாங்க. என்ன சொன்னாரு? கருப்பு பணத்தை ஒழிக்க போறேன், அனைத்து கருப்பு பணத்தையும் ஒழிச்சு ஒவ்வொருத்தருடைய பேங்க் அக்கௌண்ட்ல வங்கி கணக்குல பதினஞ்சு லட்சம் ரூபா போட போறேன்னாரு. போட்டாரா? பதினஞ்சு காசாவது போட்டாரா? நல்லா போட்டுருவாரு.
இருந்ததையும் எடுத்து சுருட்டிக்கிட்டாரு. அதாவதுமா நம்ம சொல்லுவோம், பொய் சொல்றவன சொல்லுவோம், நல்லா வடை சுடுறான் அப்படின்னு. அது மாதிரி திரு மோடி அவர்கள் நல்லா வடை சுடுவாரு. ஆனா என்ன தெரியுமா, பொதுவா பொய் சொல்றவன் வடை சுட்டு மற்றவனுக்கு கொடுத்துருவான். ஆனா திரு மோடி என்ன தெரியுமா பண்ணுவாரு, வடையை சுட்டு அந்த வடையை அவரே சாப்பிட்டுருவாரு. அந்த அளவிற்கு ஒரு மோசமான பிரதமர்னா நரேந்திர மோடி அவர்களால் தமிழ்நாட்டிற்கு ஒரு ஒண்ணுமே கொண்டு வரல, ஒரு திட்டத்தை கொண்டு வரல. கோவிட் அப்ப என்ன சொன்னாரு, எல்லாரும் வீட்டுல போய் ஒளிஞ்சுக்கோங்க, வீட்டை தாப்பா போட்டுக்கோங்க, யாரும் ஆறு மாசம் வீட்டை விட்டு வெளில வரக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொன்னாரு. ஏதாவது ஒரு இழப்பீடு தொகை கொடுத்தாரா? ஏதாவது பண்ணாரா? என்ன பண்ணாரு? என்ன என்ன சொன்னாரு? எல்லா யாராவது வீட்டை விட்டு வெளில வந்தீங்கன்னா கைது செய்யப்படுவீங்க, யாரும் எந்த வேலைக்கு போக கூடாது, எல்லாத்தையும் மூடுங்க, ஆறு மாசம் வீட்டுல நீங்களே சிறை சிறை பிடிச்சி நீங்க சிறை சிறையில இருக்கிற மாதிரி இருங்கன்னு சொன்னாரா இல்லையா? ஒன்னே ஒண்ணு மட்டும் சொன்னாருமா, ஒரு நாள் எல்லாரும் வீட்டை விட்டு வெளில வாங்க, எல்லாரும் கையில விளக்கு பிடிச்சுக்கோங்க சொன்னாரா? விளக்கு பிடிச்சிக்கிட்டு கையில ஒரு பெல்லு வச்சுக்கோங்க, தட்டு வச்சுக்கோங்க, மணி ஒலி எழுப்புங்க, அந்த ஒலியை கேட்டு கோவிட் வைரஸ் ஓடி போய் பயந்து ஒளிஞ்சுக்கும் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? இவ்வளவு மகளிர் வந்திருக்கீங்க, உண்மையை சொல்லுங்க, எத்தனை பேர் பண்ணீங்க? பண்ணீங்களா? பண்ணலையா? நிஜமா பண்ணல, பயத்துல கூட பண்ணலையா? இதுதான் அதுதான் தமிழ்நாட்டு மக்களோட பெருமை. ஆனா நம்முடைய தமிழக முதலமைச்சர் என்ன பண்ணாரு? விழிப்புணர்வு ஏற்படுத்தினார், மருத்துவ விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அவரே கோவிட் ஊசியை போட்டுக்கிட்டு இந்த கோவிட்ல இருந்து கொரோனால இருந்து வெளில வரணும்னா கோவிட் ஊசி போட்டுக்கிட்டா மட்டும்தான் ஒரே வழிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த மக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி கோவிட் ஊசியை போட்டுக்கிட்டு Covid ward P P E kit P P E kit போட்டுக்கிட்டு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மருத்துவமனைக்குள்ள போய் அங்க இருக்கக்கூடிய கோவிட் நோயாளிகளுக்கு தரமான மருத்துவம் பார்க்கப்படுதான்னு ஆய்வு செஞ்ச இந்தியாவிலே ஒரே முதலமைச்சர் நம்முடைய தலைவர் அவர்கள் மட்டும்தான். தலைவருக்கு அந்த பெருமைன்னா தமிழ்நாட்டு பெருமை மக்களுக்கு இன்னொரு பெருமை இருக்கு. என்ன தெரியுமா? இந்தியாவிலேயே அதிகமா கோவிட் ஊசி போட்டுக்கிட்டு கோவிட் ஊசி போட்டா மட்டும்தான் கொரோனால இருந்து தப்பிக்க முடியும்னு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே வழிகாட்டியா எதிர்காட்டு எதிர்காட்டா இருந்தது தமிழ்நாட்டு மக்கள் நீங்க தான். அந்த பெருமை உங்களுக்கு தான் சேரும். அப்போ நம்முடைய தலைவர் அவர்கள் என்ன சொன்னாங்க, வந்து தேர்தல் வாக்குறுதி வந்தோடனே என்ன பண்ணாரு, மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரு. இப்படி தேர்தல் வாக்குறுதியில சொன்ன ஒவ்வொன்னத்தையும் செஞ்சார். மோடி ஏதாவது பண்ணாரா? எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாரு? வெறும் தேர்தல் நேரத்தில் மட்டும் வருவாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வரும்பொழுது ஜனவரி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வந்தாரு. வந்து இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய மதுரை மதுரை எய்ம்ஸ் கல்லூரியை கொண்டு வர போறேன், ஒன்றிய அரசு திட்டம், எய்ம்ஸ் மருத்துவமனையை மதுரைக்கு கொண்டு வர போறேன்னு சொல்லி ஒரே ஒரு செங்கலை மட்டும் நட்டுட்டு இது வரைக்கும் அங்க இருந்தது ஒரே ஒரு செங்கல் தாம்மா. நான் அந்த பக்கம் போயிருந்தேன்.
ம் இதாம்மா, இதுதான் ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களும் திரு பாதம் தாங்கி பழனிசாமியும் மதுரையில நட்டு வச்ச எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி. எந்த வருஷம் தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாசம். அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஒரு பைசா கூட இதுக்காக ஒதுக்கல. வச்சது ஒரே கல்லு, அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ தேடிட்டு இருக்காங்க, கல்லை காணும்னு தேடிட்டு இருக்கானுங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனையை கட்டுற வரைக்கும் நான் இந்த கல்லை திருப்பி கொடுக்க மாட்டேன்னு. ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வருஷத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்கு பிறகு ஐந்து மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கல்லூரியை கட்டிட்டாங்க. பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் ஒரு பைசா கூட இந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்காக ஒதுக்கல. ஆனா நம்முடைய தலைவர் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னார். என்ன சொன்னாரு? சென்னையில கிண்டி சைதாப்பேட்டையில முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டுறேன்னு சொன்னாரா இல்லையா? ஒரு வருஷத்துல கட்டுவேன்னு சொல்லி பத்தே மாசத்துல கட்டி அதை பொதுமக்களுடைய உபயோகத்திற்கு திறந்து வச்சார். இதுதான் நம்முடைய தலைவருடைய ஆட்சி, இதுதான் திமுக ஆட்சி, இதுதான் திராவிட மாடல் அரசு. அதே மாதிரி இப்போ ஒன்றிய பிரதமர் இருக்கார்ல, இப்போ வராரு. இப்போ ஒரு மாசமா தமிழ்நாட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்காரு. ஏன்? தேர்தல் வந்துருச்சுன்னு நம்மளெல்லாம் ஏமாத்த பாக்குறாரு. இப்ப திருப்பி வராரா, நாலு நாள் கழிச்சு வராராம். நான் சவால் விடுறேன், நீங்க அடுத்த பதினஞ்சு நாள் தமிழ்நாட்டை நீங்க என்னன்னா சுத்தி வந்தாலும் இங்கேயே குடி எடுத்து தங்கினாலும் உங்களால ஒன்றிய பாஜக அரசால தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியில கூட டெபாசிட் கூட நீங்க வாங்க முடியாது. அவருக்கு தமிழ்நாட்டு மக்கள் நாம ஒரு செல்ல பேர் வச்சிருக்கோம். நான் இனிமே உங்களெல்லாம் கேட்டுக்கொள்கின்றேன், விரும்பி உங்களெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், இனிமே அவர் பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. இனிமே அவரோட பேரு பேரு என்னம்மா அது? இனிமே ஒன்றிய பிரதமரோட பேர் என்ன? வெறும் இருபத்தொன்பது பைசா. நீங்க இனிமே ஒன்றிய பிரதமர் பேர் சொல்லி கூப்பிடணும்னா என்னன்னு சொல்லணும்? இருபத்தொன்பது பைசா. அதுக்கு நான் காரணம் சொல்றேன். என்ன காரணம்னு சொல்றேன். அதாவது ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா, தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். நாம ஒரு ரூபா கட்டினா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் இருபத்தொன்பது பைசா. நமக்கு திருப்பி தர்றது ஒன்றிய அரசு திரு இருபத்தொன்பது பைசா. என்ன தராரு? இருபத்தொன்பது பைசா தராரு. அதனாலதான் அவர் அப்படி சொல்லி சொன்னாதான் அவருக்கு மண்டையில உரைக்கும், தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்ம இப்படி ஒரு துரோகம் செய்யறோமே அப்படின்னு. இதற்கு இன்னொரு எடுத்துக்காட்டு என்னன்னா, பீகார் மாநிலம், தமிழ்நாடு மாதிரி பீகாரும் ஒரு மாநிலம். அங்க ஆட்சி செய்து ஆட்சி செஞ்சுட்டு இருப்பது திரு நிதிஷ்குமார் அவர்கள், பாஜகவுடைய ஆட்சி. அந்த மக்களும் இதே மாதிரி ஒரு ரூபா ஜிஎஸ்டி கட்டுறாங்க. அவங்களுக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? ஏழு ரூபா. அவங்க கொடுக்கறது ஒரு ரூபா, திருப்பி தர்றது ஏழு ரூபா. பீகார் மாநில மக்களுக்கு திருப்பி தர்றது ஏழு ரூபா. நமக்கு எவ்வளவு?
அதே மாதிரி உத்தரப்பிரதேச மாநிலம், அங்கேயும் ஆண்டு கொண்டிருப்பது பாஜக ஆட்சி. முதலமைச்சர் உங்களுக்கு தெரியும், ஒரு சாமியார் யோகி ஆதியா ஆதித்யநாத்னு ஒருத்தர். அவரு அந்த மக்கள், உத்தரப்பிரதேச மக்கள் இதே மாதிரி ஒரு ரூபா கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி தராரு? மூணு ரூபா. ஒரு ரூபா கொடுத்தா அவங்களுக்கெல்லாம் மூணு ரூபா, நமக்கு எவ்வளவு? அங்க ஏழு ரூபா மூணு ரூபா கொடுக்குறாரு. யாரோட வீட்டு பணம்? நம்ம கட்டியிருக்கக்கூடிய நம்ம வரி பணத்தை தூக்கி பாஜக ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் வாரி வாரி கொடுக்குறாரு. இப்ப சமீபத்துல சென்னையில உங்களுக்கு தெரியும், மிக்ஜாம் புயல் அடிச்சது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி, ஆறு மாவட்டங்கள் மூழ்கிடுச்சு. கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாய் இழப்பு, பல உயிரிழப்பு, பாலங்கள்லாம் அடிச்சு போயிடுச்சு, ஆடு மாடு இறந்து போச்சு, பயிர் வெள்ளங்கள் போய் பயிரெல்லாம் போயிடுச்சு. ஆனா கலை தலைவர் அவர்கள் சென்னை அந்த நாலு மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பத்திற்கும் இழப்பீடு தொகையாக ஒரு ஒரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலியில வீடு இழந்தவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறாரு. நாம ஒன்றிய அரசு கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம், மக்களுக்கு இழப்பீடு தரணும் கொடுங்க அப்படின்னு. இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கல. இப்படித்தான் நம்முடைய தமிழ்நாட்டை ஒன்றிய பாஜக அரசு வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய அனைத்து உரிமைகளையும் கடந்த பத்து வருஷத்துல அதிமுக அடிமைகள், அடிமை அமைச்சர்கள், அவங்க மேல இடி, சிபிஐ, ஐடி ரெய்டு இதெல்லாம் விட்டு அவங்கள பயமூத்தி வச்சு அவங்கள தங்களுடைய அடிமைகளாகி வச்சிருந்தாங்க. நம்மளையும் அந்த மாதிரி அடிமைகளாகணும்னு நினைக்கிறாங்க. நாம அந்த மாதிரி ஆவோமா? நாம மோடிக்கு பயப்படுவோமா? கண்டிப்பா பயப்பட மாட்டோம். நாம யாரா இருந்தாலும் எதிர்த்து பேசுவோம். நமக்கு மரியாதை கொடுத்தா நாம மரியாதை கொடுப்போம். நமக்கு மரியாதை கொடுத்தா கொடுக்காத ஒன்றிய பிரதமர் திரு ஒன் இருபத்தி ஒன்பது பைசாவை விரட்டி அடிக்க வேண்டிய நேரம் தான் ஏப்ரல் பத்தொன்பது. செஞ்சிருவீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? நான் உங்கள்கிட்ட கேட்பதெல்லாம், நம்முடைய தலைவர் வந்தாரு, பதினஞ்சு நாள் முன்னாடி வந்து உங்கள்கிட்ட பிரச்சாரத்தை மேற்கொண்டாரு, திட்டங்கள் எல்லாம் சொன்னாரு. ஏன் தீ தீப்பெட்டி சின்னத்திற்கு சகோதரர் திரு துரை வைகோ அவர்களுக்கு வாக்களிக்கணும்னு உங்ககிட்ட பிரச்சாரத்தை பண்ணாரு. அவர் போயிட்டார், அடுத்த தொகுதிக்கு போயிட்டார். இப்போ நான் இன்னைக்கு வந்திருக்கேன். நான் இதை முடிச்சுட்டு இன்னும் ரெண்டு இடத்துல பேசிட்டு அடுத்து தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு போயிடுவேன். ஆனால் நான் உங்ககிட்ட விரும்பி கேட்டுக்கொள்வதெல்லாம், வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம், நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த பிரச்சாரத்தை அடுத்த பதி இன்னும் பதிமூணே நாட்கள் தான் இருக்கு. பத்தொன்பதாம் தேதி தேர்தல், பதினேழு சாயங்காலத்தோட முடிஞ்சிச்சு, பிரச்சாரம் பண்ண முடியாது. இன்னைக்கு தேதி நாலு. இந்த அடுத்த பதிமூணு நாள் மிக மிக முக்கியமான நாள். இந்த பிரச்சாரத்தை நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வாக்குக்கு நான் பொறுப்பு, இந்த குடும்பத்துடைய ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவில் இருக்க பத்து வீட்டுக்கு நான் பொறுப்பு. இந்த பிரச்சாரத்தை நான் போய் சொல்றேன். ஏன் தம் துரை சகோதரர் துரை வைகோ அவர்களுக்கு தீப்பெட்டி சின்னத்துல ஏன் வாக்களிக்கணும், ஏன் ஒன்றிய பாஜக அரசை விரட்டி அடிக்கணும் அப்படின்ற பிரச்சாரத்தை நீங்க ஒவ்வொருத்தரும் அடுத்த பதிமூணு நாள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். சேர்ப்பீங்களா? செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? வருகின்ற ஜூன் மூணாம் தேதி யாரோட பிறந்த நாள்? இருமா ஒரே நிமிஷம். ஆ நீ பே- பேசுறது கே என்னன்னு சொல்லுமா? சரியா கேட்கலையா? என்ன என்ன வேலை பார்க்குறீங்க? எங்கம்மா? சரிம்மா, கண்டிப்பா முதலமைச்சர்கிட்ட உங்க கோரிக்கையை வச்சு நீங்க கோரிக்கை கொடுத்துருக்கீங்களா? யார்கிட்ட கொடுத்தீங்க? எ- எங்க கிட்ட கொடுங்க. கண்டிப்பா முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் உங்க கோரிக்கையை கொடுத்து கண்டிப்பா நிறைவேற்றி கொடுக்குறேன். சரி, அந்த நம்பிக்கை இருக்கா? ஆ, நம்பிக்கை இருக்குன்னா கொடுங்க. சரியா? அ, ஜூன் மூணாம் தேதி யாரோட பிறந்த நாள்? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பிறந்த நாள். ஜூன் நூ- நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை. சென்ற முறை நாற்பதுக்கு முப்பத்தொன்பது தொகுதி ஜெயிச்சோம். ஒரு தொகுதி மட்டும் விட்டுட்டோம், தேனி தொகுதி மட்டும் வெற்றி வாய்ப்பை இழந்துட்டோம். இந்த முறை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூத்தி ஓராவது பிறந்த நாள், நூறாவது பிறந்த நாள் முடிஞ்சு நூத்தி ஓராவது வயசுல அடியெடுத்து வைக்கிறார். நாம முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு இதை விட சிறந்த பரிசை கொடுக்க முடியுமா? நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு நம்முடைய கலைஞர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய காலடியில அதை பரிசா வச்சா மட்டும்தான் நாம இந்த தேர்தலில் வெற்றி பெற்றதற்கான முழு அர்த்தம். புரியுதா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அடிமை விரட்டி அடித்து தமிழ்நாட்டுக்கு ஒரு விடியல் ஆட்சியை கொடுத்தீங்களோ, அதே மாதிரி இப்ப வர்ற தேர்தலில் அடிமைகளுடைய ஓனர்ஸ், எஜமானர்கள், அவங்களையும் விரட்டி அடிச்சு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே தமிழ்நாட்டு மக்கள் நீங்க தான் ஒரு விடியல் ஆட்சியை கொடுக்கணும். செய்வீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்போடு சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கே- கேட்கிறேன். ஆதரிப்பீர் தீப்பெட்டி சின்னம் நம்முடைய சகோதரர் திரு துரை வைகோ அவர்களை பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்க. கண்டிப்பா உங்களுடைய குரலாக, திருச்சி பாராளுமன்ற மக்களுடைய குரலாக அவர் அங்கே எதிரொலிப்பார் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.